ஒரு கணம் யோசியுங்கள். உங்கள் பிஸியான வேலை நாளின் நடுவே வெறும் ஐந்து நிமிடங்கள் ஒதுக்குவதன் மூலம் சுவனத்தில் உங்களுக்காக ஒரு அரண்மனையை இலவசமாகப் பெற முடியும் என்று நான் சொன்னால் நம்புவீர்களா? நீங்கள் அவசர அவசரமாகத் தொழும் அந்த லுஹர் தொழுகை ஒரு கடமை மட்டுமல்ல, அது உங்கள் பாவங்களையெல்லாம் அழித்து உங்களை சொர்க்கத்தின் விஐபி லிஸ்டில் சேர்க்கும் ஒரு சீக்ரெட் கோட். ஆனால் நம்மில் எத்தனை பேர் இந்த ரகசியத்தை அறிந்திருக்கிறோம்? வேலை, பிசினஸ், படிப்பு டென்ஷனில் இந்த தொழுகையின் உண்மையான பவரை உணராமலேயே செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த வீடியோவில் நான் சொல்லப்போகும் விஷயங்களுக்குப் பிறகு லுஹர் தொழுகையை நீங்கள் பார்க்கும் விதமே நூறு சதவீதம் மாறிவிடும். இது என் கேரண்டி. வாருங்கள், லுஹர் தொழுகையில் மறைந்திருக்கும் அந்த மூன்று பிரமிக்க வைக்கும் ரகசியங்களை இப்போது பார்க்கலாம். லுஹர் தொழுகை என்பது உங்கள் ஆன்மாவுக்கான ஒரு மதிய நேர பவர் அப். அந்த நேரத்தில் நீங்கள் அல்லாஹ்விற்காக கொடுக்கும் சில நிமிடங்கள் உங்களுக்கு மலை போன்ற நன்மைகளை அள்ளிக் கொடுக்கிறது. இப்பொழுது அந்த மூன்று மெகா பரிசுகளைப் பற்றி பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் நம் கண்கள், நாவு, காதுகள் வழியாக சின்ன சின்ன பாவங்கள் சேர்ந்து கொண்டே இருக்கின்றன. இவற்றை எப்படி அழிப்பது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சூப்பர் லைஃப் ஹேக் கற்றுத் தருகிறார்கள். உங்கள் வீட்டு வாசலில் ஒரு ஆறு ஓடுகிறது. அதில் நீங்கள் தினமும் ஐந்து முறை குளித்தால் உங்கள் மேல் ஏதாவது அழுக்கு இருக்குமா என்று கேட்டார்கள். எந்த அழுக்கும் இருக்காது என்று தோழர்கள் சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதுதான் ஐவேளை தொழுகை. இதன் மூலம் அல்லாஹ் பாவங்களை டோட்டலாக அழிக்கிறான். புகாரி, முஸ்லிம். ஒவ்வொரு தொழுகையும் ஒரு ரீசெட் பட்டன். குறிப்பாக காலையிலிருந்து மதியம் வரை நீங்கள் செய்த சிறு தவறுகளை லுஹர் தொழுகை மொத்தமாக வாஷ் அவுட் செய்துவிடுகிறது. இது பாவங்களைக் கழுவும் ஒரு பரிசுத்த நதி.